இன்னைக்கு டூ த்ரீ டேஸாக மழை எதுவும் இல்லை. ஆனால் அது மேற்க பெஞ்ச மழையிலேருந்து திடீர்னு வெள்ளம் வந்துருக்கு பாருங்கள். இந்த லெவல் வெள்ளத்தில் அணையில் நடந்து போக முடியாது, ஏன்னா அது காலை வாரி விட்டுரும். ஸோ கொஞ்சம் ஸ்ட்ராங் கரண்ட் தான் இது. இது நம்ம சொல்ல கோயில். சொல்ல கோயிலுக்கு முன்னாலலாம் தண்ணி அடித்து ஓடுது. இது நம்ம புது கட்டியிருக்க பாலம். கொஞ்சம் தான் முட்டுறதுக்குன்னு ஒரு டூ ஒன்றரை ஃபீட் இருக்கும். ஒன் ஃபீட் ஹைட்டில் ஷார்ட்டாக இருக்குது இந்த முட்டுறதுக்கு. அப்புறம் சொல்ல கோயிலுக்குள்ளே போய் பார்ப்போம். இது கிழக்க எப்படி ஓடுது பாருங்கள், பாலத்து கிழக்க. எல்லாம் முள் அடைஞ்சு போய் இருக்குது. பட் ரெண்டு நாளாக மழையே இல்லை. அந்த வெள்ளம் வந்து மேற்க மழை பெஞ்சு அப்படியே வந்திருக்குது. இங்க பாருங்க, சொல்ல கோயில் பக்கத்தில் அணை நிரம்பி எப்படி ஓடுதுன்னு. வாவ். இந்த வெள்ளத்தில் அணையில் நடந்து போக முடியாது, காலை வாரி விட்டுருவோம். பட் எனிவே இப்போ யாரும் இதை யூஸ் பண்ணுறதில்ல. மேற்க இருக்க பாலத்தை யூஸ் பண்ணுறதுனால ஒரு இஷ்யூ இல்லை. இது நம்ம வில்லு மேடை. வில்லு மேடை முக்கிறதுக்குன்னு ஒரு ஒரு அடி உயரம் கூட இல்லை, ஒரு அடி உயரம் இருக்குது. ரைட், ஜாபி எங்கே போகிற? இந்த வெள்ளம் ஸ்டெடியாக நிற்காது. Because இங்கே லோக்கலில் மழை இல்லாததுனால மேபி எனி டைம் இது குறை குறைஞ்சி போக வாய்ப்பு இருக்குது. ஆனால் குளம் நிரம்பிடும். ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு குளத்துல தண்ணி இருக்கும். இப்போ எல்லோரும் கிணறு உள்ளவங்களாம் நாற்று போயிட்டாங்க, நாற்று நட்டாச்சு. ஆக்சுவலாக கிணறு இல்லாதவங்க எப்படி ஒரு வெள்ளம் ஒரு குளம் நிரம்புன்னு தான் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ கிணறு உள்ளவங்களுக்குலாம் தண்ணி தேவைப்படாதனால குளத்துல தண்ணி மேபி எல்லாருக்கும் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. எல்லோரும் உண்மை நட்டுருவாங்க. ஏன்னா because இதில் வர தண்ணி குளம் நிரம்பிச்சுன்னா இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு இருபது நாளைக்கு குளத்துல தண்ணி கிடைக்கும் எல்லோருக்கும். ஸோ இந்த வெள்ளம் எதிர்பாராத வெள்ளம், நன்மை தரும் வெள்ளம். எல்லோரும் கிணறு இல்லாதவங்க நம்ம உழுது நாற்று பாவுறதுக்கு வசதியாக இருக்கும். ஸோ மகிழ்ச்சி. வணக்கம்.